இந்த வெயிட்டில் வெயிட்டில் வந்து இவங்க வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ராஜஸ்தான் கறி எடுத்துன்னு வந்து அங்கேருந்து கம்மி விலைக்கு எடுத்துன்னு வந்து இங்கே அதிக விலைக்கு, மிக கம்மி விலையில கண்ணுக்குட்டி கறி, வீலுன்னு சொல்லுவாங்க அதை, அதை எடுத்துட்டு வந்து ஆட்டிறைச்சி கூட கலந்து கொடுப்பாங்க. இந்த மூணு ரகத்தில் தான் இந்த ஸ்கேம் நடக்குது. இதுக்கு வந்து மூல காரணம் பணம் தான், அதிக லாபம். ஒரு நாலஞ்சு இடத்துல தான் இங்கே அதிகபட்சமாக கரெக்டான வெள்ளாடு கிடைக்குமே தவிர, சென்னை முழுசாவே நீங்கள் தேடினீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து செம்மறி ஆடு தான் சென்னை ஃபுல்லாக. வெள்ளாடு செம்மறி ஆடுன்றது பிரச்சனையே கிடையாது. இங்கே எங்கே பிரச்சனைனா இந்த மாதிரி கலப்படங்கள் தான் முக்கியமான பிரச்சனை.
அந்த ராஜஸ்தான் கறியில் என்னதான் பிரச்சனை? கெட்டு போன கறிகளா?
ஆடு அறுத்து ஐஸை டைரெக்டாக கறி மேலே போட்டு பேக் பண்ணுவாங்க.
ம்.
பேக் பண்ணி அது ஒரு மூணு நாள் டிராவலிங்கில் வரும். அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆகுது. தாஜ் ஹோட்டலாக இருக்கட்டும், ஐடிசி சோலாவாக இருக்கட்டும், ரெசிடென்சியாக இருக்கட்டும், எந்த ஹோட்டலுக்கு போனீங்கனாலும் இந்த ராஜஸ்தான் கறி தான்.
ஐடிசி சோலா,
அதிகபட்சமாக ஹோட்டலுன்னு போனீங்கன்னாவே வந்து ஃப்ரெஷ்ஷுன்றது குறைவு தான், ஃப்ரோசன் தான் அதிகமாக இன்றைக்கி யூஸ் பண்ணுறது.
அது கெட்டது தானே?
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான், எல்லாருக்குமே கெட்டு போன கறி தான். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அதே கறி தான். அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே தீராது.
ம்.
இது முழுக்க காரணம் அதிகாரிகள் தான்.
பின்னணியில் ஏதாவது அழுத்தங்கள் இருக்கா, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் இருக்கா?
பணம் தான், லாபம் தான், வேற என்ன?
ரியலோன் நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சமூக ஆர்வலரான திரு சதாம் ஹுசேன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
மட்டன் ஸ்கேம் மட்டன் ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து வேர்ல்டு வைடு வந்து அது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. அதற்கு காரணம் குவாலிட்டியான ஆடுகளை வந்து கொடுக்க முடியலதான் அப்படிங்கிறது வந்து அடிப்படை கருவாக இருக்குது. குவாலிட்டியான ஆடுகள்னால் எல்லாருமே வந்து எல்லாம் வெள்ளாட்டங்கறி, கருப்பு ஆடு இதுதான் எதிர்பார்க்குறாங்களே தவிர செம்பரி ஆடு அப்படிங்கிற ஒரு கறியை வந்து மட்டனுக்கு மட்டமான ஒரு கறியாக தான் பார்க்குறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கலாம். எம்பி ஆ ராசா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தார். நான் வந்து மட்டன் சாப்பிட்றதா இருந்தால் காலையில் லோடு எடுத்துகிட்டு வர்ற எங்கள் ஊர் பசங்கள்கிட்ட வந்து நான் சொல்லிடுவேன், ஒரு பெரிய ஒரு டின்னில் வந்து கறியை போட்டு கொடுத்துருவானுங்க. நாலு மணிக்கு கிளம்புற வண்டி காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே வந்துடும், அதை தான் சமைச்சு நான் சாப்பிடுவேன். அங்கே எங்கள் ஊர் சைட்லாம் நாட்டாடு தான் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்கிறார். ஒரு எம்பியே இந்த இடத்துல இருந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விதமாக தான் இருந்தது. இந்த மட்டன் ஸ்கேம்ங்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்குது?
மட்டன் ஸ்கேமுக்கு முக்கியமான காரணம் அதோட விலை தான்.
அதோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா விற்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ.
ஆ
அதுதான் இங்கே ஸ்கேமுக்கான மூல காரணமாகவே இருக்குது. ஒரு ப்ராடக்டோட விலை எங்கே அதிகமாக இருக்குதோ அதில் எப்படி சம்பாதிக்கலான்னு பார்க்குறதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்கேம் எல்லாம் பண்ணுறாங்க. இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வெயிட்டில் வெயிட்டில் வந்து இவங்க வந்து ஸ்கேம் பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ராஜஸ்தான் கறி எடுத்துன்னு வந்து கம்மி விலை, அங்கேருந்து கம்மி விலைக்கு எடுத்துன்னு வந்து இங்கே அதிக விலைக்கு விற்கிறது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா மிக கம்மி விலையில் கண்ணுக்குட்டி கறி, வீலுன்னு சொல்லுவாங்க அதை, அதை எடுத்துட்டு வந்து ஆட்டிறைச்சி கூட கலந்து கொடுப்பாங்க. இந்த மூணு ரகத்தில் தான் இந்த ஸ்கேம் நடக்குது. இதுக்கு வந்து மூல காரணம் பணம் தான், வேற ஒன்று அதிக லாபம் இப்படின்னு சொல்லலாம். இந்த செம்மறி ஆடு வெள்ளாடுன்றது ஒரு பிரச்சனையே கிடையாது இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு நாலஞ்சு இடத்துல தான் இங்கே அதிகபட்சமாக கரெக்டான வெள்ளாடு கிடைக்குமே தவிர சென்னை முழுசாகவே நீங்கள் தேடினீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து செம்மறி ஆடு தான் சென்னை ஃபுல்லாக. செம்மறி ஆடு நல்லா தான் இருக்கும், அதால் ஒன்றும் தப்பு கிடையாது, ஒன்றும் நம்ம உடம்புக்கு பாதிப்பும் கிடையாது. வெள்ளாடு வந்து என்னென்னா இப்போ வந்து நாட்டு மருந்தெல்லாம் எடுத்துன்னு இருப்பாங்க. அவங்க அந்த வெள்ளாடு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. நானே பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக செம்மறி ஆடு தான் எடுப்பேன். ஏன்னா வெள்ளாட்டை விட அது எனக்கு ருசியாக இருக்கும். ஏன்னா நல்ல கொழுப்போட கறி அருமையாக இருக்கும், எல்லாமே பெனிஃபிட்ஸ் இருக்கும்.
ஆனால் ஹெல்த் இருக்கா?
இதில் வெள்ளாட்டில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ இதுலேயும் அதே பெனிஃபிட்ஸ் தான், ரெண்டுத்துலேயும் ஒன்றும் குறையே கிடையாது.
அப்புறம் ஏன் செம்பருட்டி கறி வந்து
பிரியாணி பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டை விட செம்மறி ஆட்டு பிரியாணி தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன மாதம் வந்து ஒரு கல்யாண ஆர்டரு, அவங்க நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து கறி கேட்குறாங்க. அவங்களும் அதே புரிதலில் தான் வராங்க. வெள்ளாடு வேணும் பை. நான் க்ளீனாக அவங்களுக்கு புரிய வச்சேன், வெள்ளாடுன்றது நீங்கள் செட் ஆகாது, இது போட்டுக்கோங்க சொல்லும்போது அவங்களுக்கு புரியுது, எடுக்கிறாங்க, எடுத்து சமைக்கிறாங்க. அதை விட இது டேஸ்ட் நல்லா தான் போயிருக்கு, கறியும் எலசாக இருக்குது சொல்லி தான் சொல்கிறாங்க. இதில் ஒன்றுமே தவறு கிடையாது. வெள்ளாடு செம்மறியாடுன்றது பிரச்சனையே கிடையாது. இங்கே எங்கே பிரச்சனைனா இந்த மாதிரி கலப்படங்கள் தான் முக்கியமான பிரச்சனை. வெள்ளாடு சாப்பிட்றவங்க வெள்ளாடு சாப்பிட்றது தப்பே கிடையாது. செம்மறியாடு தான் அதிகபட்சமாக இங்கே சென்னையில் சாப்பிட்றது. கிராமத்து சைடில் கண்டிப்பாக வெள்ளாடு தான் சாப்பிடுவாங்க, ஏன்னா அது பழகிட்டாங்க அங்கே. இங்கே சென்னை முழுக்க வந்து செம்மறியாடு தான்.
மட்டனில் இருக்கக்கூடிய ஸ்கேமை பற்றி கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கொஞ்சம் மேம்போக்காக தான் இருக்காங்களோ?
கண்டிப்பாக நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
ஏன்? என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ்?
இந்த மாதிரி ராஜஸ்தான்லேருந்து கறி வருதுங்க, அதுதாங்க சென்னை ஃபுல்லாக வந்து ஹோட்டலுங்களுக்கு போகுதுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தேன்.
அந்த ராஜஸ்தான் கறியில் என்னதான் பிரச்சனை? கெட்டு போன கறிகளா?
ஏங்க அஞ்சு நாள் முன்னாடி அங்கே அறுத்து ஆடு அறுத்து ஐஸ் பேக்கிங் பண்ணி, நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
ராஜஸ்தான் கறியை பேக் பண்ணது, ஐஸை டைரெக்டாக கறி மேலே போட்டு பேக் பண்ணுவாங்க.
ம்
பேக் பண்ணி அது ஒரு மூணு நாள் ட்ராவலிங்கில் வரும்.
ம்
அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆகுது. ஏன் அஞ்சு நாள் ஆகுது? ராஜஸ்தான்லேருந்து வரதுக்கு மூணு நாள் தானே ஆகுது, ரெண்டு நாள் தானே ஆகுதுன்னு கேள்வி கேட்கலாம்.
ம்
ஆனால் அது அப்படி கிடையாது. அவங்க அறுத்து இவங்க கைக்கு வர்றதுக்கு ஒரு நாள், இவங்க அதை பதப்படுத்தி ஒரு நாள் வைப்பாங்க.
ஒரு ஒரு டன்னோ ரெண்டு டன்னோ மூணு டன்னோ சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க பாக்ஸ் பண்ணி இங்கே அனுப்புவாங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு எல்லாம் சேர்த்தா தான் அந்த அஞ்சு நாள் இங்கே நம்ம கைக்கு, அதாவது இங்கே இருக்கிற ஒரு நாலு வியாபாரிங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு அது ஒரு அஞ்சு நாள் ஆகும்.
ம்.
அது ஹோட்டலுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு நாள் ஆகும்.
ம்.
கிட்டத்தட்ட ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிற கறி எல்லாமே இதுதான். தாஜ் ஹோட்டலாக இருக்கட்டும், ஐடிசி சோலாவாக இருக்கட்டும், ரெசிடென்சியாக இருக்கட்டும், எந்த ஹோட்டலுக்கு போனீங்கனாலும் இந்த ராஜஸ்தான் கறி தான்.
ஐடிசி சோலா,
அவங்க தெரிஞ்சு வாங்குறாங்களா தெரியாமல் வாங்குறாங்களா இத்தனை நாள் சந்தேகமாக இருந்தது.
ம்.
உறுதியாக பண்ணிட்டேன், இவங்களுக்கு தெரிஞ்சு தான் வாங்குறாங்க. ஏன்னா மார்க்கெட் ரேட் இதுதான் இருக்குது. உதாரணத்துக்கு பத்து ரூபா விற்கிற பொருளை பத்து ரூபா கொடுத்து வாங்குனீங்கன்னா அந்த பொருள் கிடைக்கும். எட்டு ரூபா கொடுத்து வாங்குறேன், ஏழு ரூபா கொடுத்து வாங்குறேன்னா எப்படி கிடைக்கும்?
இப்போ ஹோட்டல்லாம் வச்சுருக்காங்கல்ல, அங்கே தினமும் கறி வாங்குறாங்களா?
ஆமாம்,
டெய்லியும் கறி வாங்கி தான் சமைக்கிறாங்க.
டெய்லி கறி வாங்கி தான் சமைப்பாங்க.
நேற்று வாங்கின கறியை இன்னைக்கு வச்சு சமைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அப்படி ரொம்ப அப்படி வந்து ஃப்ரீசரில் வச்சுருவாங்க அவங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி வாங்கின கறி மிச்சம் ஆயிடுச்சுன்னா டீப் ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவாங்க. அதை அடுத்த நாள் வந்து எடுத்து மேரினேட் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க.
ஆ,
அதிகபட்சமாக ஹோட்டலுன்னு போனீங்கன்னாவே வந்து ஃப்ரெஷ்ஷுன்றது குறைவு தான், ஃப்ரோசன் தான் அதிகமாக இன்றைக்கி யூஸ் பண்ணுறது.
அது கெட்டது தானே?
ஃப்ரோசனுன்றதை கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரோசன் கெடுதலே கிடையாது.
ம்.
டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காது. ஆனால் அதாவது நீங்கள் வந்து ப்ராப்பராக ஸ்லாட்டர் பண்ணி இந்த எஃப்எஸ்எஸ்ஐ நார்ம்ஸ் படி நீங்கள் ப்ராப்பராக ஒரு ஒரு ஆடை அறுத்து அதை நீங்கள் சில்லருக்கு அனுப்பி அதை ஃப்ரோசன் பண்ணி கரெக்டாக பேக் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் கழித்து எடுத்தீங்கனாலும் அந்த கறி கெடாது. இது வந்து ஃபாரின் கல்ச்சர். ஆனால் நம்ம ஆளுங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பழகிட்டாங்க, அதுக்கு நம்ம ஹேபிட் ஆகிடுச்சு. ஃபாரினில் எல்லா கண்ட்ரிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் மீட் தான். ஃப்ரோசன் மீட்டுன்றது கெடுதல் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அது ஏற்றுக்க மாட்டேன்றோம், அவ்வளோதான். ஃப்ரோ அப்போ ஃப்ரோசன் மீட்டு கெடுதி இல்லை, அப்போ ஏன் ராஜஸ்தான்லேருந்து வர்றது மட்டும் கெடுதின்னு நீங்கள் கேட்கலாம். அது ஏன்னா ப்ராப்பர் ஸ்லாட்ரிங் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி கைக்கு வந்ததுன்னா தப்பே கிடையாது. அங்கே ப்ராப்பர் ஸ்லாட்ரிங்கும் கிடையாது, ப்ராப்பர் ஸ்டோரேஜும் கிடையாது, ப்ராப்பர் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் கிடையாது. இதை எப்படி தான் அரசாங்கம் அரசாங்க அதிகாரிங்க வந்து எப்படி இதை அலோவ் பண்ணுறாங்கன்றது தெரியல.
டெய்லியும் கறி வாங்குவாங்க அப்படின்ட்டு சொல்கிறீங்க. மக்கள் வந்து ரெகுலராக ஒரு நாட்களில் கூடுவாங்கல்ல, கவர்மெண்ட் ஹாலிடேஸ் இல்லை ஃபெஸ்டிவல் டைம், அதுக்கப்புறம் சண்டே. நீங்கள்லாம் சண்டே யாருமே வீட்டில் வந்து ஒல வைக்கிற மாதிரி தெரியல, எல்லாம் ஹோட்டல் தான் வர்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அன்னைக்கு மக்கள் நிறைய பேர் வராங்க, அன்னைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான கறி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் இருக்குமா? இல்லை இந்த நாட்களில் தான் கறி எடுக்கணும், அதை இந்த நாட்களில் தான் ஃப்ரீசர் கறியை வந்து நம்ம வந்து டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கணக்கு இருக்கா?
அப்படிலாம் கிடையாது. வீக்கெண்ட்ஸ் சேலுன்றது ஹோட்டல்ஸ்க்கு ஒரு நல்ல சேல். வீக்கெண்டுன்றது ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, இந்த மூணு நாளுமே நல்லாயிருக்கும் ஹோட்டல் சேல். வீக் டேஸில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரெஷ்ஷான கறி தான் ஆர்டர் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷான நீ இந்த ஃப்ரோசன் மீட்டு இதெல்லாம் எங்கே தேங்கும்னா யாருமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தான் வியாபாரம் பண்ண பார்ப்பாங்க. கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாமல் போகிறது தான் பார்ப்பாங்க. அன்றைக்கி வந்து பத்து கிலோ கறி வாங்குறாங்களா, அன்றைக்கி காலி ஆகிடும் வீக்கெண்ட்ஸில். அதனால் வந்து அந்த டைமில் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. இது எப்போனா வீக் டேஸில் வந்து ஸ்லோவாக இருக்கும் பிஸ்னஸ். அந்த டைமில் தான் வந்து இன்னைக்கு வச்ச மட்டனோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ what ever அடுத்த நாள் கேரி ஃபார்வர்ட் ஆகும். வீக்கெண்ட்ஸில் இஷ்யூ கிடையாது. நல்ல வியாபாரம் ஆகிற நேரத்தில் நம்மளுக்கு நல்ல பொருளாக தான் கிடைக்கும். வியாபாரம் குறையும் போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறுபடுது.
இப்போ பேக்கிங் கறியை பற்றி நீங்கள் சொன்னீங்க, அதை தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லையுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை பொறுத்தவரை ராஜஸ்தான் கறி.
பேக்கிங் கறி கிடையாது, ராஜஸ்தான் கறி.
இப்போது ராஜஸ்தான் கறி அப்படிங்கிறத அஞ்சு நாள் அங்கேருந்து கொண்டு வந்துட்டு லிட்டரலாக ஒரு கெட்டு போன கறியாக தான் சமைக்கிறாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஆட்கள் தான் அங்கே வந்து சாப்பிடுவாங்க, ரேட்டும் அந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் தாண்டி ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கோ ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச்சோ இது எல்லாமே நடந்தால் அங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு, யூடியூபர்ஸுக்கு, கேமராமேன்ஸுக்கெல்லாம் அந்த குழுவே வந்து சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களுக்கு தான் அந்த கெட்டு போன கறி போகுதா, இல்லை வந்து ரூம் எடுத்து தங்குற பெரிய பெரிய ஆட்களுக்கும் அவங்களுக்கு தான் அந்த மாதிரியான கறிகள் போகுதா எப்படி?
அதாவது முதலமைச்சராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், சினிமா நடிகராக இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், யார் போனாலுமே அவங்க ஹோட்டலில் இந்த கறி தான், வேறு கறியே கிடையாது அவங்ககிட்ட.
அப்போ இந்த சமபந்தி அப்படிங்கிறது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் இருக்குது.
சமபந்தினாலே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான். யார் இதெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன்.
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு,
எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு தான், எல்லாருக்குமே கெட்டு போன கறி தான். அது யாராக வேணாலும் இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அதே கறி தான்.
பத்திரிகையாளராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், சாப்பிட்றப்ப நம்மளால உணர முடியாது.
யாராக வேணாலும் இருக்கட்டும், இதே கறி தான். அதுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க,
ஓ, கண்டுபிடிக்காத அளவுக்கு நாக்கோட டேஸ்ட்டு மாறிடுச்சு.
நாக்கோட டேஸ்ட் மாறிடுச்சு, புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்கேமை வந்து தடுக்கணும்னா ஒன்று அதிகாரிங்க பண்ணணும், இல்லை ஸ்டார் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு பண்ணணும்.
ம்.
அதாவது கீழே இருக்கிற இந்த பர்ச்சேஸ் டிபார்ட்மெண்ட்டு, இந்த ஷெஃப்பு, இவங்க எல்லாருமே தெரிஞ்சு தான் வாங்கிட்டு இருக்காங்க. மேலே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டுக்கு இந்த விஷயம் போய் சேர மாட்டேங்குது. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், மேலே இருக்கிற மேனேஜ்க்கு மேனேஜ்மெண்ட்டுக்கு போயிட்டு புரிய வைப்போன்னு, என்னை போக விட மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வீடியோ ஆதாரங்களே தரேன்.
சதீஷ் சார் வந்து ஹோட்டலில் போய் ரைடு பண்ணி எடுத்தார் அந்த மாதிரியா?
சரி, சதீஷ் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நான் தான். எல்லா ஹோட்டலுக்கும் போகிறாருல்ல, ஏன் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்கு ஏன் போக மாட்டேன்றாரு? அங்கே தான் இந்த கறியே இருக்குது, நான் தான் கம்ப்ளைண்ட் தரேன் சார், ஸ்டார் ஹோட்டலுக்கு தான் சார் இந்த கறி போகுது, இவங்க தான் சார் சப்ளையர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா அட்ரஸையும் தரேன். ஏன் வந்து பின்வாங்கினார் அவர்? என்ன காரணம்? அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை தீரவே தீராது.
ம்.
இது முழுக்க காரணம் அதிகாரிகள் தான். திருடன் திருடணும்னு சொல்லிட்டு போலீஸ்காரன் வேடிக்கை பார்க்குற கதை இது. தடுக்கிற வரைக்கும் இது த இதுக்கு வந்து முடிவே கிடையாது.
ம்.
எல்லாம் விஐபிஸும் ராஜஸ்தான் கறி தான்
ஓகே, இப்போ வரைக்குமே.
இந்நாள் வரைக்குமே. இன்னைக்கு கூட நாளைக்கு கூட அதுதான். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங்கோட நான் வச்சு ஒரு வீடியோ பேசியிருந்தேன். அப்போ கூட இந்த கறி மாட்டுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்துட்டோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம், ஒம்பது வருஷமா இந்த மாதிரி மாற்றுறது வர்றது மாற்றுறது வர்றது நடந்தது தான் இருக்குது. ஏன் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஏன் வைக்க மாட்டேன்றீங்க அதிகாரிங்க? அப்படி என்ன உங்களுக்கு அவங்க கிட்ட இருந்து லாபம் வருது?
அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு பின்னணியில் ஏதாவது அழுத்தங்கள் இருக்கா, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் இருக்கா?
பணம் தான், லாபம் தான், வேற என்ன? இந்த உணவுத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இந்த கார்பரேஷன் அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு இவங்க வியாபாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ஏன் எவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்ல, எல்லார் அட்ரஸும் தெரியும் எஃப்எஸ்எஸ்ஐ டிபார்ட்மெண்ட்டுக்கு. எந்தெந்த குடோனுக்கு கறி போகுது, எந்தெந்த குடோனுக்கு என்னென்ன போகுது, எந்தெந்த குடோனுக்கு கால் போகுது, முழுக்க முழுக்க தெரியும். போய் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள், போக மாட்டாங்க. ஏன்னா மா மாதம் வருமானம் கெட்டு போயிடும்ல போனால். அதுதான் காரணம், வேறு ஒன்றுமே காரணம் கிடையாது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.